என்னுடைய வாழ்க்கை. இன்னும் சில பேருக்கு உயிரிழப்புல இருக்காது, டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரிவுகள் வரும். இந்த டைவர்ஸ் அப்படிங்கிற பிரிவுகளும் வருத்த வருத்தமானது தான். ஒருத்தரை திருமணம் செய்துவிட்டு அவரை பிரிந்து தன்னுடைய குழந்தைகளோடு தனியாக வாழ்ந்து தனக்கு இன்னொரு வாழ்க்கையை தேடி, அது அதை விட கொடுமையானது. இல்லை அப்படின்னா கூட நமக்கு இப்படிப்பட்ட ஒரு விதி இழப்பு வந்துருச்சே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். இருந்தும் பிரயோஜனப்படலை, பயன்படலை, அவரால் பிரயோஜனம் இல்லை, அவரால் ஒவ்வொருத்தரையும் தான் இருக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய கொடுமையானதாக இருக்கும். டைவர்ஸ் ஆகிறது, பிரிஞ்சு வாழ்கிறது, எனக்கு உன்னை பிடிக்கல, உனக்கு என்னை பிடிக்கலன்னு வாழ்றது, இந்த சமூகத்தில் எதுக்காகவோ எதையோ நினைச்சு வாழ்றது கடுமையும் கொடுமையுமா இருக்கும். இப்போ இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் இருக்கு இல்லையா? விதிவசத்தால் சில விஷயங்கள் நடந்துருது. அவசரத்தாலும் அவசியமற்ற சூழ்நிலையினாலும் பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுது. கணவனை மனைவியோ மனைவியை கணவனோ தூக்கி எறிஞ்சிட்டு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்திச்சோன்னா அது நமக்கு சாதகமாக இருக்கும் இல்லை, நம் குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். நிறைய குழந்தைகளை நான் பார்க்கிற போது மிகவும் வேதனையாக இருக்கிறது. ஒரு சகோதரி என்னிடம் ஜாதகம் பார்த்தபோது அவ்வளவு அழகாக பார்த்து கொண்ட என் கணவர் இறந்து விட்டார். இனிமே நான் யாருக்காக வாழணும், என் பிள்ளைகளுக்காக வாழணும்னு சொன்ன தங்கை அது. அவர்களை பார்த்து நான் சொன்ன விஷயம், நீங்கள் இன்னொரு திருமணம் செய்து கொள்வீர்கள் அப்படின்னு சொன்னேன். மறுத்தார்கள், வெறுத்தார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தேவையில்லைன்ட்டார். சில மாதங்கள் ஓடின. பையனும் பொண்ணும் பெரிய பிள்ளையா இருக்காங்க. நான் உங்களுக்கு இரண்டாவது திருமணம் இருக்குமா, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, நீங்கள் திருமணம் பண்ணிக்கோங்க, ஆனால் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளை பார்த்து கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று சொன்னேன். மறுத்த அந்த சகோதரி சில மாதங்கள் ஓடின. திரும்ப வந்து நான் இன்னொரு திருமணம் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன், என் பையன் ஒத்துக்க மாட்டேங்கிறான், நீங்கள் தான் சாமி சொல்லணும், எனக்கு இன்னொரு திருமணம் வேணும், என்னால் தனியாக வாழ முடியாது அப்படின்னு நிற்கிறார். பையனுக்கு அம்மா இன்னொருத்தரை திருமணம் பண்ணி அவர் நம்மளை பார்க்கலைன்னா நம்ம அம்மாவை பிரிஞ்சு அம்மாவும் நம்மளை பிரிஞ்சு வாழ்க்கை என்னென்ன போயிடுமோங்கிற பயம் குழந்தைகளுக்கு இருக்கும் தானே.
இருவரையும் சமாதானப்படுத்தி சரியான ஆளை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தோம். வாழ்க்கை என்பது எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமைவதில்லை. வாழ்வாதாரம் என்பது எல்லோருக்கும் சரியான பாதையை கொடுப்பதில்லை. ஒரு ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாதையாக இருக்கிறது. ஒருவருக்கு கல்லும் முள்ளுமாக இருக்கிறது. ஒருவர் கடந்து வரக்கூடிய பாதை நெருப்பை கடப்பதை போல இருக்கிறது. எவ்வளவு பெரிய வேதனை பாருங்கள். கடந்து வரும் பாதைகளில் கூட இவ்வளவு விஷயங்கள் இருந்தால் அவர்கள் எதை தாண்டுவது, எப்படி தாண்டுவது? வாழ்வாதாரம் பொருளாதாரத்தை விட மனித நேயமும் ஒருவரை ஒருவர் மதிப்பதும் தான் முக்கியமா இந்த உலகத்தில் இருக்கு. கணவன் மனைவியை மதிப்பதும் மனைவி கணவனை மதிப்பதும் வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப முக்கியம். இதை தாண்டிய உறவு ஒன்று இருக்கு, அதுதான் மகிழ்ச்சி. குடும்பம்னா குழந்தை மனைவியோட மகிழ்ச்சியாக வாழ்றதுதான். அதை தாண்டிய விஷயம் இந்த உலகத்துல இல்லை. நான் எப்போதுமே உங்கள்ட்ட சொல்றது அதுதான். ஒரு ஜாதகத்துல இருதார யோகம் என்பது நூற்றுக்கணக்கான பேருக்கு இருக்கு, ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லை. லட்சம் சாதகத்தை எடுத்தால் எழுபது பர்சன்ட் எழுபதனாயிரம் பேருக்கு தாரதோஷங்கள் இருக்கு. எல்லாருக்கும் அந்த பிரிவையோ வருத்தத்தையோ இழப்புகளையோ தருவது இல்லை. அதற்கு காரணம்